அஸ்லாமலை வரமத்துல இன்னைக்கு கால சூழ்நிலையில நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அதற்கான பதில் நம்ம கிட்ட இல்லைன்னாலுமே கூகுள்ல சர்ச் பண்ணியாச்சும் அதுக்கான பதில் நம்ம சொல்லிடுவோம் ஆனா நம்மை தவிர வேறு எதுவுமே உதவ முடியாத நாளை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா மண்ணுக்குள் புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் மண்ணறைங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கேங்கிறது என்னைக்காவது யோசிச்சு அதுக்காக நம்ம வாழ்ந்திருக்கோமா அப்படிப்பட்ட மண்ணறையில கேட்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நபிசர்லா அவர்கள் சொல்றாங்க நிச்சயமாக நீங்கள் உங்கள் மன்னரைகளில் குழப்பத்திற்கு நிகரான சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் அப்பொழுது அடக்கம் செய்யப்பட்ட என்ன தெரியும் என்று கேட்கப்படும் அந்த நம்பிக்கையாளர்கள் எவரிடம் இருப்பேன் அவர்கள் கூறுவார்கள் இறை தூதர் நபிசல்லாக அலைவசல்லம் அவர்கள் ஆவார்கள் அவர்கள் எங்களுக்கு தெளிவான சான்றுகளையும் நேர்வழிகளையும் கொண்டு வந்தார்கள் நாங்கள் அவர்களின் அழைப்பை ஏற்றோம் அவர்களை பின்பற்றினோம் அவர்கள் முகமது சலல்லாக அலைவ செல்லம் தாம் என்று மும்முறை கூறுவார்கள் அப்பொழுது சுவன பேரின்மங்களை பெற தகுதி பெற்றவர்களாக நீர் நிம்மதியாக உறங்குவீராக என்று நிச்சயமாகவே நீர் நவிசலாக அலைவசல்லம் அவர்களை பற்றி இத்தகைய உறுதியான நம்பிக்கையுடையவராகவே உலகில் இருந்தீர்கள் என்று நாம் அறிவோம் என்றும் கூறப்படும் அதே இடத்தில் நயவஞ்சகன் ஒருவன் இருந்திருந்தால் எனக்கு எதுவும் தெரியாது மக்கள் அவரை பற்றி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க கேள்விப்பட்டிருக்கிறேன் எனவே நானும் அது போன்று கூறினேன் என்று கூறுவான் என்றார் இதனை அஸ்மார் அலில்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இது புகாரிலே எண்பத்தி ஆறாவது அதிசாக இடம்பெற்றுள்ளது இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமை நாளுக்கும் இடையிலே மன்னரை வாழ்க்கை என்று உள்ளது என்பதை சிந்தித்து அபிசலுல்லாஹா அலைவாசல்லாம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைகளை பின்பற்றி நல்ல அறங்களை செய்து மன்னரை வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று சுவனம் செல்லும் நன்மக்களாக ஆகுவோமாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்துகு